அஞ்சுகிராமம் அருகே மகளின் திருமண விருந்தில் அதிக மது குடித்த பெயிண்டர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே உள்ள மயிலாடி ஒசரவிளையைச் சேர்ந்தவர் ஜோதிராஜ், வயது அறுபத்தொன்று, பெயிண்டர். இவருக்கு லீலா என்ற மனைவியும் ஜெபினா என்ற மகளும் உள்ளனர். ஜோதிராஜுக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அடிக்கடி ஜோதிராஜ் அளவுக்கு அதிகமாக மது குடித்துவிட்டு கண்ட இடத்தில் விழுந்து கிடப்பதும் அவரை உறவினர்கள் மீட்டு வீட்டில் சேர்ப்பதும் வழக்கமாக இருந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தன்று ஜோதிராஜின் மகளுக்கு திருமண நிகழ்ச்சியில் இரவு விருந்து நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் அவர் அளவுக்கு அதிகமாக மது குடித்துவிட்டு போதையில் கீழே விழுந்து கிடந்தார். இதையடுத்து அவரை உறவினர்கள் புதிதாக கட்டிய வீட்டின் சமையல் அறையில் படுக்க வைத்தனர். மறுநாள் காலையில் குடும்பத்தினர் சென்று பார்த்தபோது அங்கு ஜோதிராஜ் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அவருடைய மனைவி லீலா அஞ்சுகிராமம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஜோதிராஜின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுபற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மகளின் திருமண விருந்தில் அதிக மது குடித்து பெயிண்டர் இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.